இப்போ அவசரம் அவசரமாக வந்து நான் முழுகி வழுக்கிட்டு
ஏன் நான் வளமையாக வாங்குறேன். நான் உங்கள்கிட்ட வந்து முந்தினவைக்கும் இப்போ இருக்கிறதுக்கும்
10 கிலோ கூப்பன்மா, 10 கிலோ புத்தரிசி, 3/4 கிலோ. நாங்கள் 2 மாதம் போக வந்து சுவரா ஐயா சொல்கிறேன், முட்டை வந்து நான் 11 ரூபான்னு தருவேன்னு சொன்னேன். ஐயா ஐயா மற்றவங்க கதையை நம்பி கேட்டோம்னு சொன்னால் நான் ரோட்ல நிற்க வேண்டி வருவேன்.
என் பல்லு
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது
நினச்சியா ஆத்திக்குட்டி.
நான் அச்சி.
ஆதிக்குட்டி. ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்கள் வீட்டு கேட்டுக்கிற வந்து நிற்கிறேன் வேணாம்மா. அப்போ எங்கே அம்மா போகிற இன்றைக்கு வந்து அம்மா தெரியான்னு சொல்கிறேன்.
தெரியாது.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாப்பிட்டுட்டு மதியம் சாப்பிட்டு இப்போ நேரம் வந்து 4 மணி ஆகுது.
மதியம் சாப்பிடுவீங்களா?
ஓ, மதியம் வந்து சோறு, பருப்பு, ரஜ்ஜி, முட்டை, கனவை. ரைட் சொல்லுவோம். அப்போ இன்றைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து இப்போ அவசரம் அவசரமாக வந்து நான் முழுகி வழுக்கிட்டு நிற்கிறேன் வேணாம்மா. அவரோட போக போகிறோம். அதான் வந்து எங்கேன்னு சொல்லி இல்லை அவசரம் அவசரம் அவளுக்குன்னு சொன்னால் எங்கிட்ட ஒரு தேவையான ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம் என்னம்மா.
எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? அவசரமாக கண்டிப்பாக முக்கியமான ஒரு இடம் என்ன?
ஓ, முக்கியமான பார்த்தீங்கன்னா சொன்னால் தலைமுடி காயில பாங்க, முயலை வந்து குளிக்க பார்த்துட்டு காதில் பிடிச்சி கூட்டுக்க விட்ட மேக்கல என்ன மண்டையை பார்க்க என்ன. ஓ, அப்போ இன்றைய தினம் எங்கே போப்போம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து எங்கள்கிட்ட பருத்துற டவுனுக்கு வந்து போக போகிறோம் என்னம்மா. அது ஏன் நம்ம போக போகிறோம்?
பருத்துறை டவுனுக்கு பிளாங்கா ஜூஸ் குடிக்க.
ஓ, பிளாங்கா ஜூஸ் குடிக்க போக போகிறோம். சரி, சும்மா சொன்னோம் அம்மா வந்து. அப்போ ஏன்னு சொல்லு.
சரி, அப்படின்ட்டு இல்லை, உண்மையிலே நிறைய பேர் சொல்கிறாங்க சாமான் வந்து விலை இறங்கி இருக்கின்ற மாதிரிக்கு.
ஓ ஓ
அப்போ என்ன, நான் வந்து ஆட்டையும் கதையை கேட்கல. ஆனால் நியூஸ் சொல்ல அப்படி வந்து இருக்கு. 30ஆம் தேதி அப்புறம் வந்து சாமான்கள்லாம் இருந்ததை விட கொஞ்சம் விலை குறைவாக இருக்குமாம்.
அப்படி எப்படி இன்னொன்று கேள்விப்படுறீங்களா? 3 முட்டை 30 ரூபா.
எனக்கு அது தெரியாது. அது போட்டு விற்கிறாங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால், இப்போ இந்த ஒரு வந்து ஊருக்குள்ளே வாங்கினாக்களோ ஒருத்தர் வந்து ஒரு விலை சொல்லி கொண்டு இருக்கிறாங்க.
அப்போ
அப்போ எங்களுக்கு வந்து தெரியாது.
ம்
நார்மலாக நான் வந்து 15 நாள் 20 நாளைக்கு ஒருக்கா டவுனில் போய் இப்படி பலசர கடையில் கொஞ்சம் சாமான்கள் வேண்டி கொஞ்சம் வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு அன்றன்றாட வந்து கடைக்கு போக வேண்டிய அவசியம் வராது. என்ன நார்மலாக மீன் மரக்கெல்லாம் வாங்கி கொண்டு இருக்கலாம்.
ஓ
அப்போ அதனால் வந்து இன்றைக்கு என்ன செய்யப்படும்னு சொன்னால், வளமையாக நாங்கள் வாங்குற ஒரு கடை ஒன்று இருக்கு என்ன டவுனுக்குள்ளே. அந்த கடையில் போய் ஃபஸ்ட்டு ஐயாக்கு அப்புறம், ஐயா நான் வளமையாக வாங்குறேன், நான் உங்கள்கிட்ட வந்து முந்தினவைக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உள்ள விலைப்பட்டியல என்னென்னு சொல்லுங்க.
ம் ஓ ஓ
ஏன் அப்படி கேட்குறோம்னு சொன்னால், இப்போ முந்தி வந்து 10 கிலோ மாவு வாங்கினோம்னு சொன்னால் இப்போ ஒரு 5 கிலோ மாவு கூட வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குதோ தெரியாது என்ன. அப்போ அதுக்காக விலைப்பட்டியல கேட்டு போட்டு வாங்குவோம் என்ன.
ம் ஓ அப்போ என்ன சாமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் தான் இப்போ பார்த்து அனுப்பிங்கன்ற போல பெரிய லிஸ்ட்டோட நிற்கிறான்னு சொல்லி, ஆனால் ஒரு கொஞ்சம் சாமான் வந்து எழுதிக்க வேணாமா. ஏன்னு சொன்னால் இப்போ நாட்டு நிலைமை வந்து எப்படி இருக்குன்றதான் இன்றைக்கு நாங்கள் உங்களோட டவுனில் போய் ஒரு கடையில் வந்து விசாரித்து பார்க்க போகிறோம்.
ம் ம்
அப்போ முதலாவது வந்து என்ன சாமான் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 கிலோ கூப்பன்மா. என்னம்மா 10 கிலோ கூப்பன்மா, 10 கிலோ புத்தரிசி, 3/4 கிலோ, 3 கிலோ சீனி, 3 கிலோ பருப்பு, அடுத்த 1 கிலோ செத்தல், அரை கிலோ மல்லி, அடுத்து என்ன 1/4 கிலோ பெருஞ்சீரகம், 1/4 கிலோ
ம் இது வந்து எனக்கு தூள் இந்த எவ்வளோ எவ்வளோ போகிற அளவு விதம் தெரியலை. இப்போ அம்மா தான் நாங்களே
ஓ அப்போ 1/4 கிலோ உள்ளி, 100 கிராம் மிளகு, அடுத்த 2 லிட்டர் தேங்காய் எண்ணெய், 2 கிலோ ரவை, 1 கிலோ கடலை. அப்போ இதில் வந்து அந்த செத்தலுக்குரிய சாமான் வந்திருக்கு. அப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து அந்த செத்தல் அளவெல்லாம் வந்து தெரியாது என்ன.
தூள் திரிக்கிற விதம் அம்மா தான் நாங்களை கொடுத்துல திரிச்சு தாரவா.
ஓ
அப்போ அம்மா கிட்ட எழுதினாங்களா. ஆனால் இதில் வந்து நான் கொஞ்சம் சாமான்கள் எழுதலை. என்னன்னு சொன்னால் மிச்சத்தை போய் கடையில் பார்த்து யோசிச்சு என்னென்னு வாங்க. உண்மை எனக்கெல்லாம் குறை கண்டுபிடிச்சி சாப்பிட ஆசை.
ஓ ஆனால் எங்களுக்கெல்லாம் அது இல்லை. எங்களுக்கு ஒரு நீங்கள் 10 கிலோ மாவு வாங்கி நீங்கள் புட்டை வச்சு தாங்க, நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக சாப்பிடுவோம்.
அதில் இது என்னடா 10 கிலோமா காணுமோன்னு யோசிப்பாங்க. நாங்கள் வந்து எங்கே வாங்கினாங்க அரிசிமா போய்
அங்கே அங்கே யாழ்ப்பாணத்துக்கு பரவாயில்ல, என்ன பேர் வாடிய தெரியல, மறந்துட்டேன். அந்த ஓ கோப்பாயில் வந்து வாங்கினாங்க.
யாழ்ப்பாணத்துலாம் வாங்கினாங்க. அந்த கோப்பாயில் இருக்குண்ணா கல்லியங்காடில் வந்து அரிசிமா வாங்கினாங்க.
கல்லியங்காடு.
அப்போ கூடுதலாக கூப்பன்மா வந்து பயன்படுத்துறது குறைய வேணாம்.
ம் ம்
எனக்கும் வந்து ஒரு என்னுடைய புல்லா ஒரு தலை சுத்தா கிடக்குது.
ஓ அம்மா சொல்லியிருந்தோம் சுகர் கூட்டிட்டு போல இருக்கு.
என்னென்னு தெரியாது, கூடிட்டுதோ குறைஞ்சிட்டுதோ தெரியலை. குறைஞ்சாலும் சுத்துமா கூடினாலும் சுத்துமா அம்மா என்னென்னு தெரியலான்னு ஒரு அப்போ செக் பண்ணி பார்க்கணும்.
ம் ம்.
என்ன
ஓ அப்போ இவ்வளோ இதில் வந்து நாங்கள் அம்மா வந்து சேர்ந்தாங்க கடையை போனால் வந்து அம்மா வந்து சாமான் வாங்குவா. அப்போ இதில் இந்த லிஸ்ட்டு வந்து நாங்கள் எழுதவே தேவையில்லை. அப்போ எங்களோட அம்மம்மா வந்து கால் பண்ணி கேட்டதால் வந்துட்டு இப்படி செத்தலுக்கு எவ்வளோ அம்மா வேணும், எத்தனை செத்தல் அம்மா திரிக்கிறதுக்கு?
1 கிலோ செத்தல்.
ஓ 1 கிலோ செத்தல் திரிக்கிறதுக்கு தேவையான பொருள் தான் இதில் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாமே. நம்ம அதில் கடலை பருப்பு அதெல்லாம் வந்து அம்மா வாங்குவா. அடுத்து அந்த இடத்துக்கு போனாலே வந்து அம்மா வந்து வாங்கிட்டு தான் வருவேன். அதை விட
அதான் இப்போ நாங்கள் வந்து அண்டன் நடன் சமைக்கிற எனக்கு வந்து பில் பண்ணி தான் கொண்டு போகணுமாண்டு இல்லை.
ஓ ம் ஆ ம் என்ன விருப்பம் இல்லை, மறந்துடும்.
நார்மலாக கடைக்குள்ளே பூந்தாலே என்ன வாங்கணும்னு தெரியும். இது வந்து ஜாதுவோட விருப்பம்,
இப்போ அங்கே போய் நின்று அம்மம்மா கால் பண்ண அம்மம்மா தூக்கா விட்டா அடுத்து இல்லை இல்லை இவ்வளோ சாமான் நீங்கள் ஞாபகம் இருக்கும்.
நான் மறக்க மாட்டேன்.
நீங்கள் அரை கிலோ மல்லி நீங்கள் 150 மல்லியோட வருவீங்க.
ஓ ஏ அவ்வளோ குழந்தை நல்லா சொல்லுவான்.
ம் சரி. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதை தாண்டி ஒரு வீடியோ பார்க்கும்போது அப்போ என்ன மாதிரி இப்போ நாட்டு சூழ்நிலையில் வந்து என்ன மாதிரி இந்த முட்டையிலெல்லாம் வந்து மெலிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
நான் ஏதோ ஒரு முட்டை 30 ரூபான்னு சொல்கிறாங்க. சரி, எதுக்கும் போய் அந்த ஐயாவோட வந்து விசாரித்து
மட்டக்களப்பில் ஒரு முட்டை 28 ரூபாவா?
28 அப்போ போய் வாங்கிக்கொண்டு முட்டைகளை போய்.
சப்பா
ஆ சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ தொடர்ந்து வீடியோ பாங்க. அப்போ ஒரு நல்ல வீடியோ அமையும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம நம்புறீங்களோ?
நம்புறேன்.
ஆ
நஷ்டம் கொண்டு நாங்களா இல்லை சலூன் கடையில் ஒன்று டக்குன்னு போட்டுட்டோம்.
டக்குன்னு கொண்டு போட்டுட்டு வந்து வரக்குள்ள வந்து ஆஜினை மேற்றி கொண்டோம். சரி, இதை தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் புதுசாக பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த விளக்கிட்டா டைமா போவோமா? நாங்கள் போவோமா?
ஓகே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஐயா அந்த கடைக்கு வந்து வந்தாச்சு. என்னம்மா அப்போ என்ன சாமான் வாங்கிட்டீங்களோ?
என்ன எனக்கு கூலா இல்லையோ?
எனக்கு இப்படி.
ஐயா அந்த கடைக்கு வந்தாச்சு.
என்ன என்ன பார்த்து
தூரத்தில் தூரத்தில் பலூன் மேன் பலூன் மேன்
சோறா பாருங்க.
இந்த சாமான் சண்டை
பார்த்தீங்கன்னா ஐயா தான் கொஞ்சம் எங்கள்கிட்ட வெயிட் இல்லை.
சண்டை கொடுப்பீங்களோ?
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஐயா கடைக்கு வந்துட்டோம்.
ஆ சார்.
ஆ.
அப்போ முட்டை வந்து எவ்வளோன்றக்கா ஐயா? 35 ரூபா ஐயா.
ஆமாம்.
முட்டை வந்து 35 ரூபா. அப்போ சாமான் வந்து இது வரைக்கும் வந்து விலை வந்து குறையவில்லை. என்ன அதே விலையெல்லாம் இருக்குதாம்.
அதே விலைதான் இருக்குது. ஆனா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போகத்தான் விலை குறையும் என்று சொல்றாரு ஐயா.
ஓ 2 மாதம் போக வந்து சுவரா ஐயா சொல்கிறேன் முட்டை வந்து தான் 11 ரூபாய்க்கு தருவேன்னு சொல்லி. என்ன ஐயா உண்மைக்கா ஐயோ? அப்போ இப்போ அம்மா வந்து
நாங்க வந்து பழைய விலைக்கு என்ன விலைக்கு சாமான் வாங்கினோமோ அதே விலைக்கு தான் இப்போ இருக்குது.
ஓ முதல்ல என்ன விலைக்கு வந்து நாங்கள் இப்போ போன கிழமைக்காக முதல் கிழமைக்கெல்லாம் வந்து வாங்கினோமோ சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதே விலைக்கு தான் எங்கள் சாமான் வந்துருக்கு. இப்போ ஐயா வந்து நிறைய சாமான் வந்து இறக்குமதி செஞ்சுருக்கேன் ஐயா. எங்கேருந்து வந்து சாமான்லாம்
எல்லாம் மந்திரிக்கு என்ன குறையில்லை.
என்ன குறையல என்ன ஐயா? நாங்களும் வந்து குறையும் போட்டு சொன்ன நம்புங்க.
ஐயா பருப்பு போடுவீங்களா?
நான் பெரிய ஹாட் போட் பண்ணி கொண்டு சாமான் குறையும் போட்டு
பருப்பு குறைங்க. 3 கிலோ பருப்பு இருக்கு.
3 கிலோ பருப்பு.
எழுதுரு கணக்கு
புறக்கணி இல்லை ஐயா? சோரியா
கொடுக்காங்க கொடுக்காங்க.
புறக்கணி இல்லை. புறக்கணி அரிசிமா என்ன மாதிரி ஐயாட்ட
ஐயாட்ட 10 கிலோ பேக் இருக்கு, 5 கிலோ பேக் இருக்கு.
என்ன உள்ளது? நல்ல அரிசி மாவோ?
என்னடா இது இல்லையா?
10 கிலோ மகாராஜா இருக்கு.
மகாராஜா
அது 2450.
இல்லை, அது சார் விலை ஓகேயா இல்லை? நாங்கள் வேணா அந்த மா என்ன பச்சை தண்ணில் குழைக்கிற மாவும் சுடு தண்ணில் குழைக்கிற மாவும்
அது போதையா இல்லை மாஞ்சொண்டு போகுது.
எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ நாங்களும் ஒரு 5 கிலோ வாங்கி பார்ப்போம் சாம்பிளுக்கு.
நீங்கள் 5 கிலோன்னா அண்ணா பேக்கு, மற்றது 10 கிலோ.
அண்ணா மற்றது அது நல்லதோ?
ஆ
சரி, அந்த 5 கிலோ பேக்கு தாங்க. அதில் இல்லையா? 5 கிலோ சின்னனா இல்லையா?
சரி அப்ப இங்க
இதுலேயே சின்னது.
பெருசு தான்.
இல்ல நாங்க வந்து
அது குழம்பாகும்.
என்ன விலை அது?
2400.
இல்லையா நாங்க வந்து இப்ப முட்டை மாதிரி கொண்டு ஒண்ணு
இது தான் 5 கிலோ.
ஆ
பெரிய அப்பாட்ட சொல்லி பெரிய கார்ட்போர்ட் பொட்டி கொண்டு வாங்கி கொண்டு வந்து நாங்க முட்டை 30 ரூபான்னு சொல்லி இங்க வந்து முட்டை 68 ரூபாவாம்.
எல்லாம்
நாங்கள் பழமையாக வாங்குற கடை தான். உண்மையில ஐயா வந்து விலை குறைஞ்சா எங்களுக்கு சொல்லியிருப்பாரு.
இங்க கேமராமேன் எங்க பிடிக்கிறாரு?
என்ன
ஐயோ
அதான்
இன்னும் விலை குறையே இல்லை, அதே நிலையிலான் இருக்குது.
மாவை குறைச்சா தான் கரிமாமன் குறையும்.
அது சரியோ.
குறையும் அதுதான்.
இப்போ மாவளை போதையோ?
மாவை குறைக்க மா 180.
சனம் சும்மா ஒன்றண்டா 10 கடையில்.
ஒரு கிலோ மாவு வந்து இப்போ 180 ரூபா போகுதா என்னம்மா?
இனி 120க்கு வந்தால் தான் எல்லாம் குறையும்.
நல்ல வடிவான ஐயா.
120 சொன்னா இப்படி ஒரு 1.5 வருஷமாகும் போல என்ன?
அதானே எப்படி மிஸ் நான் சொன்னாதானே எப்போவுமே நாங்கள் ஒரே வந்தால் தான் உண்மை போய் அறியலாம்.
அதுதான் மற்றவங்க கதையை நம்பி கேட்டோம்னு சொன்னா நான் ரோட்ல நிற்க வேண்டி வரும்.
என்ன
என்ன ஐயா? நாங்கள் அளவா ஒரு சாமான் வாங்குற காசு கொண்டு வந்தா நிறைய இடம் வந்து வாங்குறது நம்ம ஒரு வாரம் அளவா கொண்டு வரக்கூடாது. அவன் ஒருத்தன் சொன்னான் முட்டை வந்து 18 ரூபா விற்கிறேன். இங்கே ஒருத்தன் சொல்றான் 22 ரூபா விற்கிறேன். அங்கால 28 ரூபா.
சரி சார், நீங்கள் குடிங்க ஐயா.
இல்லை நான் முட்டைக்கு ஆவலா வந்தேன். முட்டை
உங்களுக்கு கோதம்பம்மா இவ்வளோ சொன்னீங்க?
10 கிலோ கோதம்பம்மா.
கூடையில் கூடுவோம்.
சோடா முட்டைக்கு போராடி முட்டைக்கு போராடி தண்ணி விடாக்குது.
கோதம்பம்மா
ம்
கூட கூலை இல்லை
ஐயா பிரிட்ஜ் இப்போ தான் ஆன் பண்ணிருக்கிறாருன்னு ஐயா.
ஐயா. புதிய வந்து கடை கூட்டிட்டு மறந்துட்டார் முடிச்சு தூக்கி போறேன். அது சரி.
கீரிச்சம்பா கீரிச்சம்பா அந்த சின்ன அரிசி தானே வரலன்னு ஐயா. ஒரிஜினல் கீரிச்சம்பா.
ஓ அப்படியே காட்டுங்க ஐயா அந்த கடையை தம்பி என்ன
இதை சாமான் பார்ப்பேன், யோசிப்போம்.
ஆமாம், அடுத்து என் புறா சொண்டு வாங்கணும். எனக்கு ஒரு பேபி புறா சொண்டு, அடுத்த ஒரு இது உண்டு, சுத்தக்குழு உண்டு.
என் பல்லு
ஆ சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு அளவாக்கான சாமானை வந்து வாங்கிட்டு வந்து ஆட்டோக்குள்ளே ஏற்றிட்டு போய்
இதுதான் உண்மை சம்பவம். சாமான்கள் வந்து இன்னுமே விலை குறையலை, அதே விலையெல்லாம் இருக்குது.
ஓ ஓ அப்போ நாங்கள் வந்து எங்களை வீட்டை போய் ஒரு ஒரு சாமானையும் வந்து வாங்கிட்டு வந்து அது வந்து என்னென்ன விலையில இருக்குது, என்னென்ன வாங்கினோம்னு சொல்லி நாங்கள் வீட்டை போயிட்டு பார்ப்போம்.
நாங்கள் பையால வாயிலே இருக்கோம்.
என்னம்மா? சரி, ஓகே. நாங்கள் இதோட வந்து எங்களை வீடியோ வந்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அச்சரிக்கு வந்து தலைமுடி வெட்டியா ஜாதி பாப்பம். ஆமாம், என்னம்மா சாமான் வாங்கியாச்சோ?
வாங்கியாச்சு.
ஆ பால் பொண்ணியோ? ஓகே, பார்த்தீங்கன்னா நாம என்னம்மா வர்றா வியூசன் வாதி ஆட்டோ வைரா.
ஹாய் ஹாய் ஹாய்.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாம் அந்த இது ஆமாம் என்ன ஆட்டோ கொண்டு வந்தோம். இப்போ நாம் இந்த ஆட்டோ ஒன்று இதுக்கு பார்க் பண்ணலாம். இதுக்குள்ள பார்க்கலாம்.
உங்களை தள்ளி விட்டுட்டு
வாங்க, தள்ளி விட்டு வரும்.
உங்களை தள்ளி வந்து
இங்கே கொண்டு மாட்டேன் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் ஆட்டோ வந்திருக்கோம்.
எத்தனை
வந்து ஆட்டோ கொண்டு வந்து எடுத்தோம் ஆட்டோ தான். ஐயோ மோசம். மானம் சூடு சுடனே.
மயப்பம் மண்டே.
அடுத்தாமா ஏமா ஓகே. வித்து போட்டு போயிட்டு ஐயாட்ட வாங்கினது.
சரி.
பொட்பை பஸ் ஒரு நீ மாமா மாதிரி கொண்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து தேவையான சாமான்லாம் வாங்கி இப்போ ஆட்டோக்குள்ள வச்சாச்சு. வாங்க, ஆட்டோக்குள்ள வச்சு கிடக்கு. அப்போ கையிலே கொஞ்சம் எண்ணெயாக கிடக்கு. அப்போ நாங்கள் இப்போ எங்கேன்னு சொன்னால் வீட்டை போயிட்டு வந்து ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ தான் வந்து டவுனால் வந்து சாமான் வாங்கி கொண்டு வந்தாங்க. 3 அறைக்கு போயிருப்போம்.
சட்டியெல்லாம் தேங்காய்
3:30க்கு போயிருப்போம். இப்போ 5:30 அப்படி தான் வந்து நாங்கள் போயிட்டு என்ன. அப்போ என்ன மாதிரியம்மா?
அது வளமையாக வாங்குற ஐயாட்ட தான் போனாங்களா. அப்போ அவர் பாவம் கொஞ்சம் வயசு வந்த ஐயா தானே, அப்போ கொஞ்சம் சாமான் எடுத்து அந்த கொஞ்சம் லேட் ஆகும் பாவம்.
ஓ ம் ம் ஓ அப்போ அம்மா வந்து இப்போ சாமான் வாங்க கடையில் போன இடத்துல வந்து அம்மாவுக்கு வெயிட்டா தலையை சுத்தொண்டு வந்து விட்டது என்னம்மா. சோடாலாம் பேருக்கு கொண்டு வந்துட்டு அந்த சாமான் வெளியே கேட்டோன்னு என்ன.
ஏன் எனக்கு சுகர் செக் பண்ணணும் அது.
ம் ம் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள்கிட்ட ஊருக்கிட்ட இருக்கிறவங்க எல்லாமே சொல்லியிருந்தாங்க இப்படி சாமான் மலிவு நிலைமை இருக்குதுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்களாம் வந்து இப்போ சாமான் வாங்க தான் கடைக்கு போயிருந்தாங்க. அப்போ போகும்போது வந்து கேட்டிருந்தாங்க ஐயா போனோன்னு ஐயா கேட்டாச்சு, ஐயா நான் முட்டை தான் வந்து ஐயா நாங்கள் கேட்டிருந்தோம் வந்து.
முட்டை ரெண்டுலேயே இருக்கிறானே.
அப்போ வந்து ஒரு சாமானுமே வந்து மலியலை நம்ம ஏன்னு சொன்னால் எல்லாமே வந்து அந்தந்த நிலைக்கு தாங்க. ஆனால் முட்டை தான் வந்து ஒன்று 55 ரூபா, இப்போ வந்து 35 ரூபான்னு சொல்லியிருந்தார் அந்த ஐயா வந்து என்ன.
முட்டை வந்து 35 40ன்னு அப்படி நார்மலாக கடையில் போகுது. அப்போ ஐயா சொன்னார் கொத்து ரொட்டி பான் கொத்து ரொட்டி கொஞ்சம் விலை குறைச்சி சொல்லியிருக்கிறாங்க.
ஓ 30 ரூபா கொத்துரட்டி உண்டு.
மாமலிஞ்சுன்னு சொன்னால் தான் பானும் மலியும். ஆனால் அதுதான் உண்மையான கதை.
ம் ம்
அப்போ நாங்கள் வந்து ஐயா கேட்டிருந்தாங்களா, ஐயா இது வந்து எங்களோட யூடியூப் சேனலில் நாங்கள் இதை பதிவு செய்ய போகிறோம், உண்மையான விலை இதுதானோ, ஐயோ பிள்ளை 10 தரம் போடுங்க, இன்னுமே வந்து சாமான்கள் வந்து விலை கூடுதல. நாங்கள் வந்து முதல்ல எப்படி வாங்கினோமோ அதே விலையில தான் இப்போவும் சகல சாமானும் வேண்டி வந்திருக்கோம்.
ம்
இப்போ நார்மலாக கொஞ்சம் சாமான் வாங்கி 17,000 ரூபா கிட்ட கணக்கு வந்துட்டு ஒரு பில்லு 2 பில்லு.
ஓ ஐயா ஐயா அப்போ ஐயா சொன்னா ஐயா அப்போ ஐயா சொன்ன வந்து இல்லை தம்பி நீங்கள் வந்து வீடியோ போடுங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, தான் அந்த உண்மையான விலையை தான் உங்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஐயா வந்து உண்மையாக நல்ல ஒரு ஐயா வந்து நம்ம.
சரி அப்படி இல்லை.
அப்போ போன இடத்துல வந்து அப்போ சாமான் ஒன்று மலியலை.
சூப்பர் ஐயா.
அப்போ சும்மா சில்லறை சில்லறை சாமான் ஏதாவது வந்து கொத்துரட்டி அப்படி இப்படி வேறு வேறு சாமான் எல்லாம் வந்து ஒரு 10-20 ரூபான்னு வந்து குறைஞ்சிருக்கு நம்ம. அப்போ இப்போ நாங்கள் வந்து முதல் வாங்குற சாமான் மாதிரி தான் இன்றைக்கு வந்து பில் வந்து வந்திருக்கு.
அதே விலை அதே விலை, ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு ரூபா குறையவும் இல்லை.
ம் ஓ அப்போ முட்டை வாங்கினீங்களோ?
முட்டை வாங்க ஐயா சும்மா முட்டை முட்டை ஆகலை ஏற்கனவே சுற்றுது, அப்புறம் முட்டையும் சாப்பிட
சரி அப்போ என்ன அப்போ முட்டை முட்டைன்னு ஒன்று ஒன்று இருக்கான்னு சொல்லி யோசிப்பீங்க. சும்மா நான் பம்பு காட்டுனா.
என்ன அதுக்கு 2 முட்டை வாங்கிட்டு பொறிச்சு தரலாம்.
சரி ஓகே.
வளமையாக முட்டை சாப்பிட்றாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆட்டோக்கெல்லாம் வந்து எல்லா சாமானும் வந்துருக்கு. நம்ம நாங்கள் வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நிறைய நேரங்கள் இருக்கு என்னம்மா. சரி ஓகே. அப்போ வந்து நாங்கள் கடையோட ஒரு டீ ஒன்று அம்மா வச்சு பிஸ்கெட்டு வாங்கி தருவான்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஜாதான் தரணும் வேண்டாம் ஐயா ரெண்டு நேரி முட்டைலாம் போய் எடுத்துட்டேன்.
ஓ அந்த ஐயா வந்து சாமான் போடுற கொஞ்சம் ஐயா வயசு ஐயா கொஞ்சம் கஷ்டம் தானே.
சிலோ
சரி ஓகே. அப்போ வீடியோ வந்து
உண்மையிலே இதுதான் இந்த சாமான் நிலவரங்கள் வந்து இனி இனி என்ன இப்படி வருதோ எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் போன அளவில் சில பேர் வந்து சொன்னாங்க 160 ரூபா போகுது அப்படி இப்படிலாம் சொன்னாங்க.
ஓ
ஆனால் இல்லை, நான் வந்து உண்மையாக இன்றைக்கு டவுனுக்கு போயிருந்தாங்க.
ம்
முதல்ல எப்படி வாங்கியிருந்தோமோ அதே விலையில தான் இப்போ மறுபடியும் எல்லா சாமான்களும் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன அதில் வந்து குறைஞ்சிருந்தா இன்னும் சந்தோஷமாக சொல்லியிருப்போம்.
ம் பெரிய ஒரு சந்தோஷமா தமிழில் வந்துருக்கு.
ஆனால் இன்னும் அந்த நிலைக்கு இன்னும் வரையில என்ன.
ம் சரி ஓகே. அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை பிடிக்கணும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் இதில் ரோங்கா காய்ச்சிருந்தா மன்னிச்சிருங்க. நம்ம சொல்லலாம் சில வேலை கதைகள் வந்து குத்திருக்கும் அந்த முட்டை முட்டைன்னு சொல்ல சொல்ல என்ன
நீங்கள் ரொம்ப கேட்குறீங்களா? ஏன் அப்போ கேட்குறீங்க முட்டை?
முட்டைன்னு என்ன வந்து இருக்குது என்னன்னு தெரியல.
சரி சரி.
சரி ஓகே. இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம்.